உண்மையான விஷயத்த சொல்லவா, நம்ம ஊர் பக்கம் வந்து காலை அப்படியே குத்திரும், வயிற்றுல குத்தி குடல் கீழே கிடக்குமா, அதை எடுத்து திருப்பி வயிற்றுல அள்ளி போட்டு எடுத்து ஓடி போய் ஜம்ப் பண்ணி இப்படி காலை பிடிப்பாங்களா.
எப்ப செத்ததுக்கு அப்புறமா? ஆமா.
இதெல்லாம் உங்களுக்கே சிரிப்பு வராது.
மஞ்ச வரட்டு டைம்ல என்னதான் மத்த மாவட்டங்கள ஜல்லிக்கட்டுன்னு சொன்னாலும் நம்ம ஊர்ல யூஸ் பண்றது மஞ்ச வரட்டு தான். நம்ம யாருமே ஜல்லிக்கட்டு போறேன் நம்ம ஆளுங்க யாருமே சொல்ல மாட்டாங்க.
என் காதென்ன இப்படி ஓத்து விட்டு போகிறாயே.
நிறைய பேர் வந்து இந்த ஜல்லிக்கட்டுக்காகவே எந்த கெட்ட பழக்கங்கள் இல்லாம, அதாவது என்னன்னா மது அந்த விஷயத்துக்கு அடிமையாகாம இப்படியும் சில இளைஞர்கள் இருக்காங்க மதுரையில.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் நல்லா.
இவகிட்ட எதுக்கு இன்டி எடுக்கிறீங்க? இவன் குப்பத்துல பிறந்து கூவத்துல நீந்தி வளர்ந்தவன். இவங்க குடும்பமே கூவ குடும்பம்.
யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்பட்ட வீடியோ இல்லை நண்பர்களே. வீடியோக்கு ஒரு லைக், கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
மூடிட்டு நீ சாப்பிட வேலையை பாக்குறியா?
ஆமாடி ஆமா, பொண்ணுங்களுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு. பசங்க அவங்க பயலுக குஞ்சு முளைச்சவனுங்க, அவனுங்க என்ன வேணாலும் பேசுவானுங்க.
Thank you thank you thank you.
100ல 1 சூத்துல 2ங்கிற மாதிரி அருமையான ஒரு வாசகத்தை இருக்காப்ல.
பொண்ணுங்க பொச்ச சாத்திக்கிட்டு செவனேன்னு தான் இருக்கணும். என்னையே பயலுங்க மாதிரி நீ கமாண்ட் போட்டுட்டு உட்காந்துருக்க எடுபட்ட சிரிக்குமாவள.
நெஞ்ச நிறைஞ்சு போச்சியா? நோ.
கையில மாட்டின உன் கீழே இருக்கிற என்ன அப்படி பிசுக்கி அப்படி புழிஞ்சி சட்னியாக்கி.
ஹாய் காய்ஸ், இது டே 1 ஆஃப் நான் அட்டண்டன்ஸ் ஏற்ற போகிறேன் சீரீஸ் காய்ஸ். ஏன்னா நான் போன தடவை காலேஜே போகல. அதான் பார்த்தீங்களா பேண்ட் மேட்ச் ஆகலனாலும் நான் போட்டு ரெடி ஆயிடுவேன் காலேஜுக்கு.
நான் வந்து ஆப்பிரிக்கா எருமைப்பால் சாப்பிடுவேன்.
அதுதான் இப்படி கரு கருன்னு கின்னுன்னு இருக்க.
அப்புறம் ஸ்கின் கேர் பண்ணிட்டு இருந்தேன் கைஸ். மாய்ஸ்சரைசர், சன்ஸ்க்ரீன் அவ்வளோதான். அதுக்கப்புறம் லிப்ஸ்டிக் மட்டும் போட்டால் அவ்வளோதான் கைஸ், நம்ம வேலை முடிஞ்சுது. அதுக்கப்புறம்
மீச எல்லாம் ஓகே தான், லைட்டா தாடி மட்டும் ட்ரிம் பண்ணாம இருந்தீங்கன்னு வச்சுக்குவேன், நீ பாக்குறதுக்கு என்ன மாதிரியே இருப்படி அப்படின்னு.
மூஞ்சிய கடலே பாத்திருக்கேனே, பாட்டா பேட பறித்துட்டு பாடு பண்ற எப்படி படுக்கிறது?
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
கேவலமா இருந்துச்சு, நல்லாவே இல்லை.
கழுத்தோடும் ஒரு ஆயுதத்தை தினம் தளங்களில் சுமக்கிறோம்.
Oh my God.
நான் உன்னை எப்பயோ மறந்துட்டேன்.
ஏன் பேச மாட்டேன்? உன் சிரிப்பை பார்த்து என் சோகத்தை மறந்துடி. உன் சோகத்தை பார்த்து நான் சிரிக்கிறதே மறந்துட்டேன். கடைசியில நீ என்னையே மறந்துட்ட.
வெக்கமா இல்ல? ஒரு பொட்ட புள்ள உன்னை ஏமாத்திட்டு எடுத்துட்டு ஓடி போயிட்டா அது நீ பெருமையா சொல்ற? நீ எல்லாம் ஏன் சட்டி போட்டு பேண்ட் போடுற? பேண்ட போட்டு சட்டி போட வேண்டியதானே?
ஐயோ, 5 பைசா கூட இல்லையே.
ஒண்ணுமில்ல, ரெக்க மட்டும் இருந்தா நீ பீ வண்டு பேபி.
தானாதான் சுத்துது. எப்படி சுத்த சொல்றீங்க? காளியம்மா இந்த பக்கம் அடி வாங்கும், திரும்ப அந்த பக்கம் அடி வாங்கும்.
ஏய் ஒத்த பைத்தியக்கார கூதிய.
சொல்லிட்டே போடி.
ப்ரோ, லைஃப்ல முன்னேற ஒரு ஐடியா சொல்லுங்க ப்ரோ. சொல்றேன் நான் தங்கம், லைஃப்ல முன்னேறணும்னா
ஹாப்பி நியூ இயர். விட்டு போயிடுவேன் இந்த நியூ இயர்ல.
இது ஒரு கேள்வியா? இந்த நியூ இயருக்கு விட்டு போயிடுவியான்னு பைத்தியம்.
பிள்ளைகளை ஏமாத்தி சாப்பிட்டு போடுறவன் அவன். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்குனாலும் நோய் தாக்குற அபாயத்துல சுத்திட்டு இருக்கான். அவனுக்கு
நண்பர்களே, 2026 ஆரம்பிச்சு 5 நாள் ஆயிடுச்சு நண்பர்களே. எத்தனை நாள், எத்தனை ஆண்டு, எத்தனை காலம் ஆனாலும் கோத்தா நம்மளுக்கு மட்டும் நல்ல காலமே வராது நண்பர்களே. டீ கடை வாசல்ல தான் உட்காந்துருக்கேன். டீ கடை
நின்னு ஃபேஸ் பண்ணி ஆக்காட்டி வாயில வாங்குறது. உனக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் வாழ்க்கை உன்னை புரட்டி போட்டு.
அவ புருவத்தை தூக்கி ஒரு பார்வை பார்த்தா பாரு, என்னையா மாட்டு கொம்பு, அதை விட கூர்மையா இருக்கும்.
ரைட்டு, ஆள.
குமார் சொல்லுங்க, யார் இவரு?
நீ கிறுக்கு புண்டன்னு தெரியாமலே உன் பின்னாடி ஒரு 10 பேர் வராங்க பாரு, கழுத புண்டை.
என்னடா பண்றீங்க? பொங்கல் வந்துருச்சுடா, அக்காக்கு பொங்கல் வந்துருச்சு.
என்னடி வாய்ஸ் இது?
இல்லங்கள் தோறும் மகிழ்ச்சியா பொங்கலை கொண்டாடுங்கடா.
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு?
என்ன எல்லாருமே கோமாளி சொல்லுவாங்க, இன்னைக்கு தான் உண்மையான கோமாளியா இருக்கேன்.
Super super.
கருங்குட்டி நான் சொல்றது எல்லாமே கேட்கும்.
சொல்ல போனா ஏவல் மாதிரி.
ஏவலே தான், இதை வச்சுதான் ஏவலே பண்றது.
வட்ட வட்ட பாறையிலே வரகரிசி தீட்டையிலே சொந்தமுள்ள அத்த மகளே டக்கு முக்கு டிக்கு தாளம், நாம பொங்க சோறு பொங்கலாமா டக்கு முக்கு டிக்கு தாளம்.
குழம்புக்கு தேவை தேங்காய் பத்த, இப்படி பாடுற உன் வாயில நான் எதை வச்சுடா குத்த?
நீ அம்மாவை இங்க புடிச்சா தூக்குவியா? நீ அம்மாவை காப்பாத்த வேணாம், நாங்களே காப்பாத்தி.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.